சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது சசிகலா ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களித்த கிணத்துக்கடவு mla சண்முகம் ஊர் மக்களின் செயலால் இனிமேல் இந்த ஊருக்குள் வரவே மாட்டேன் என்று சபதம் செய்துள்ளார். சசிகலாவை ஆதரித்து கூவத்தூரில் தங்கியிருந்து சசிகலா ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது வாக்களித்த அதிமுக எம்எல்ஏக்களுக்கு தொகுதி மக்களிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்நிலையில் கிணத்துக்கடவு தொகுதி mla சண்முகம் ஒத்தக்கால் மண்டபம் பகுதியில் உள்ள கோவில் திருவிழாவிற்கு தனது உதவியாளருடன் கலந்து கொள்ள சென்றுள்ளார். அப்போது அங்கே அவரை கண்ட ஊர் மக்கள் சண்முகத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நாங்கள் அம்மாவுக்காகத்தான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம். நீங்கள் எப்படி எங்களை கேட்காமல் சசிகலாவுக்கு ஆதரவு தந்தீர்கள்? கிணத்துக்கடவு தொகுதியையே அடகு வைத்து விட்டீர்களே என்று சரமாரியாக கேள்வி எழுப்பினர். அதற்கு mla சண்முகம், நீங்கள் யாரும் என்னிடம் சசிகலாவுக்கு ஆதரவு தராதீர்கள் என்று சொல்லவில்லையே என்று அப்பாவி போல் முகத்தை வைத்து கொண்டு கேட்டார். அதற்கு நீங்கள் எங்கே போனை எடுத்தீர்கள்? போனை ஆன் செய்து எடுத்து பேசினால்தானே நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள்தான் அப்போது கூவத்தூரில் கும்மாளம் அடித்து கொண்டிருந்தீர்களே என்று மக்கள் கடுமையான செருப்படி பதில் கொடுத்தனர். இதனால் அவமானமடைந்த mla சண்முகம், இனிமேல் இந்த ஊருக்குள்ளேயே நான் வரமாட்டேன் என்று கூறியபடி அங்கிருந்து தப்பி ஓடினார். எப்படியும் அடுத்த தேர்தலுக்கு இங்கு வந்துதானே ஓட்டு கேட்கணும், அப்போது பார்ப்போம் என்றனர் ஆவேசத்துடன் ஊர் மக்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.